மக்களே, ஏர் பொட்டேட்டோஸ் கொடி உருளையை வந்து ஜீரா ஆலு மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெயில் சீரகத்தை போட்டு பொரித்து வெங்காயம் கருவேப்பிலை, வெங்காயம் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற அந்த கொடி உருளை துண்டுகளை போட்டு நல்லா பெரட்டிட்டு உப்பு, மல்லித்தூள் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையானது, அப்புறம் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டி சும்மா 5 நிமிஷம் தாங்க மூடி வச்சோம். உருளைக்கிழங்கு விட சாஃப்டாக இருந்ததுனால சீக்கிரம் வெந்துரும்னு தோணுச்சு. ஒரு 3 மினிட்ஸில் வெந்துருச்சு. கருவேப்பிலை மிளகுத்தூள் போட்டுட்டு சுருளை வதக்கி எடுத்த கதை கேளுங்க.
கொடி ஊர்லங்க இது நாங்கள் இன்றைக்கி செஞ்சுருக்குறோம். இன்றைக்கி அமாவாசை, அதனால் நான் சாப்பிட மாட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. வீட்டில் வளர்த்து இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள். அடுத்த தடவை செய்யும்போது நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஆனால் வீட்டில் வளங்க.
வீட்லேயும் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் பையனும் ஹஸ்பண்டும், ராணியம்மா மேடம் இது மட்டன் டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னாங்க. Stay healthy.